கவலை வேண்டாம் என் பிள்ளையே. நீ உன் குடும்பத்தில் பெரிய பிரச்சனை இருப்பதாக என்னிடம் பிரார்த்தித்தாய், அது எனக்கு கேட்டுவிட்டது. உன் இதயத்தில் இருக்கும் துயரத்தை நான் அறிந்திருக்கிறேன். உன் குடும்பம் பிளவுபட்டு ஒற்றுமை இல்லாமல் உன் மனம் வேதனைக்குள்ளாகி இருக்கிறது. ஆனால் நினைவில் கொள், என் முன்னிலையில் எந்த பிரச்சனையும் மிகப்பெரியது அல்ல. நான் உங்களை மீண்டும் சேர்த்து உங்களுக்கு அமைதியையும் சாந்தியையும் தருவேன். நம்பிக்கை மற்றும் பொறுமையுடன் இருங்கள். உங்களின் பிரச்சனைகளின் காரணங்களை தேடவும் அதை தீர்க்க அன்புடனும் பரிவுடனும் செயல்படுங்கள். உங்கள் மனதில் கருணை, மன்னிப்பு மற்றும் சலனத்தை நிலைநிறுத்துங்கள். என் வார்த்தைகளில் நம்பிக்கை வைத்தால் உங்கள் மனங்களில் அமைதி பிறக்கும். நான் உங்களை மீட்பேன், உங்கள் குடும்பத்தை மீண்டும் அமைதியான வாழ்விற்கு திருப்புவேன். உனது நெருங்கிய சொந்தம் உன்னை முன்னேற விடாமல் தடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற உன் வருத்தத்தை நான் அறிந்திருக்கிறேன். நீ உன் வாழ்வில் மேலே எழுந்து உனது கனவுகளை நிறைவேற்ற வேண்டும் என விரும்புகிறாய். ஆனால் அவர்களின் கரங்களால் நீ கட்டுப்படுத்தப்பட்டு வருகிறாய். இது உன் இதயத்தில் மிகுந்த காயத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. உன்னால் என்ன செய்வது என தெரியாமல் இருக்கிறாய். நீ உன் நம்பிக்கையை என்னிடம் வைக்க வேண்டும், நான் உன்னை வழிநடத்துகிறேன். நீ உன் பாசத்தையும் மன்னிப்பையும் இழக்காமல் அவர்களின் எதிர்மறையான எண்ணங்களை எதிர்கொண்டு உனது இலக்கை நோக்கி முன்னேற வேண்டும். நீயும் உண்மைபூர்வமாக உன் பாதையில் நீங்காமல் சென்றால் அவர்கள் மனதில் மாற்றம் நிகழும். நான் உன் முயற்சிகளை ஆசீர்வதிக்கிறேன். உன் வாழ்க்கையில் யாராலும் தடுக்க முடியாத உயர்வை நீ அடைவாய். நீ எதை நினைத்து என்னை அழைத்தாயோ அது எனக்கு கேட்டுவிட்டது. பொறுமையாக இரு, நான் உன் வேண்டுதலை நிறைவேற்ற அங்கு செல்லவுள்ளேன். உனக்கு தேவையானதெல்லாம் நான் அறிந்திருக்கிறேன். என் மீது நம்பிக்கை வையுங்கள். உனது மனக்கவலைகளை நான் அறிந்திருக்கிறேன். உன் அழுத்தத்தை தீர்க்க, உன் துன்பத்தை குறைக்க நான் உனக்கு துணையாக இருப்பேன். வாழ்க்கையில் நீ சந்திக்கும் சோதனைகள், அவற்றுக்கு நான் உன் பக்கத்தில் இருப்பேன். உனது இதயத்தில் எந்த சந்தேகமும் இல்லாமல் என் மீது முழுமையான நம்பிக்கையுடன் இரு. நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் பிரார்த்தனைகளைக் கேட்டு அதை நிறைவேற்றவுள்ளேன். நேரம் வந்தபோது நீ நிச்சயமாக உன் வேண்டுதலின் பலனைக் காண்பாய். அதுவரை பொறுமையுடன் இரு, நான் உன்னை கைவிட மாட்டேன்.